சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவோட அயோக்கியத்தனத்தை பற்றி கண்டிப்பாக நம்ம தோலுரிச்சே ஆகணும் இந்த வீடியோவில். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரிஜ்பூஷன் சிங் அப்படின்னு ஒரு நபர், அவர் வந்து நல்லாவே தெரியும் அவரை பற்றி. அவர் ஒரு பாலியல் சீண்டல் செஞ்சார். யாரை? மல்யுத்த வீராங்கனைகளை. வினேஷ் போகத் உட்பட எல்லாருமே அதற்கு எதிராக போராடினாங்க. அதை எல்லாமே கடந்த ஆண்டு முதல் கொண்டு நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ அந்த போராடின வீராங்கனைகளை தான் தர தரன்னு இழுத்துட்டு போய் அசிங்கப்படுத்துச்சு இந்த மோடி அரசு. ஆனால் பாலியல் சீண்டல் செஞ்ச பிரிஜ்பூஷன் சிங் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காமல் பிரிஜ்பூஷன் சிங்கை பாதுகாக்கிற வேலையே தான் பாஜகவானது செஞ்சுக்கிட்டே இருந்தது. வினேஷ் போகத் அவர்கள் அதை எதிர்த்து பலரும் பல வேலைகளை செஞ்சாங்க. இருந்தாலும் எல்லாமே தோல்வியில் முடிஞ்சுது. ஸோ இருந்தாலும் வினே வினேஷ் போகத் அவர்கள் விடாமல் எதிர்த்து அங்கே போய் ஹரியானாவில் காங்கிரஸில் சேர்ந்து காங்கிரஸில் நின்று எம்எல்ஏவாகவும் சட்டசபைக்குள்ளே போயிட்டாங்க. அவங்களோட தைரியத்துக்கு ஒரு பாராட்டுக்கள் தான். ஏன்னா இந்த பிரிஜ்பூஷன் சிங்கிறவர் ஒரு அயோக்கியத்தனம் பண்ணார். அதாவது பாலியல் சீண்டல் செஞ்சார் அங்கே மல்யுத்த வீராங்கனைகளை. ஸோ அதை எதிர்த்து பல டைம் அவங்க பேசினாங்க. பாஜக கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லை. ஆனால் இங்கே பார்த்துட்டிங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் சம்மந்தப்பட்ட நபரை கைது செஞ்சு கடுமையான பிரிவு கீழே வழக்கு பதிவு செஞ்சு உள்ளே எல்லாம் போட்டாச்சு. ஸோ இதற்கு பாஜகவானது என்ன சொல்லும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போது விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் அங்கே போனார் பார்த்தீங்களா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு. அதில் வந்து என்ன பண்ணிட்டாரு, விஜய் அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது, வேற வேற மாதிரியே கிடையாது. எதற்காக போனீங்க, நீங்கள் பாஜக கிட்ட சரண்டர் ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வாய்ஸ் அவரால் விடுறாரு. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, முதலமைச்சர் ஒரு நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறது யதார்த்தம். ஏன்னா இப்போ நம்ம வழக்குக்கு போயிட்டு இருக்கிறோம். எல்லாமே கவர்னரோட அதிகாரத்தை வழக்குனால குறைச்சோம், உச்சநீதிமன்ற வழக்குனால. அடுத்தது நம்மளுக்கு தேவையான நிதியை வாங்குறதுக்கு அடுத்து நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு போகணும். அப்படி போகும்பொழுது பாஜகவனை என்ன வாதத்தை வைக்கணும்னா, நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து இதை முதலமைச்சர்லாம் கலந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு ஆதாரமாக நாங்கள் கலந்துருக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி அதை காட்டலாம். அதற்காக தான் போய் கலந்துக்கிட்டது. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்களும் இதே மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் வந்து போகமாட்டேன் போவேன்னு சொல்லிட்டுலாம் போயிருக்கிறாங்க. போயிட்டு பாதியிலே எந்திரிச்சு வந்திருக்கிறாங்க. அப்போது இதே மாதிரி கூஸ் பம்ப்ஸு ஃபயர்லாம் விட்ட கும்பல் தான் அதிமுக கும்பல். ஸோ விஜய் அவர்கள் இதை பற்றி பேச தகுதி இருக்குதா ஏன்னு கேட்குறோம்னா, விஜய் அவர்களுக்கு ஜெயலலிதானாலே பயங்கரமான பயம். அவர் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இப்படி கையெல்லாம் கட்டி பவ்யமாக அம்மா அவர்கள் ரொம்ப நேர்மையாக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க, எல்லா பிரச்சனையும் கையாளுவாங்க, அது மாதிரி தலைவா படத்தை பிரச்சனையும் சரி பண்ணாங்கன்னா பரவாயில்ல அப்படின்லாம் பவ்யமாக பேசினார். ஸோ அந்த விஜய் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்க வரைக்கும் எதுவுமே பேசல, அமைதியாக இருந்தார் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவரோட செயல்பாடுகள் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் அல்லாது இப்போ பார்த்துட்டிங்கன்னா பாஜகவில் உத்தரப்பிரதேசில் ஒரு எம்எல்ஏ, அவர் வந்து ஒரு ஹிந்து சிறுமி, அவரை வந்து கற்பழிச்சிடுறாரு, தலித் சிறுமியை. அதுக்கப்புறம் அந்த பெண் அதில் வழக்கு போடுது. வழக்கு போட்டோன்னே அவங்க பெண்ணோட அப்பாவை வந்து கூட்டிகிட்டு போய் யார் அந்த போலீஸ் வந்து அடித்து அவங்க அப்பாவை கொன்றுது. அதையும் தாண்டி அந்த பெண் போராடுது. ஒரு வழக்குக்காக அந்த பெண்ணும் சொந்தக்காரங்களாக வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது நம்பர் பிளேட்டே இல்லாத லாரி இதில் வந்து அடித்து அந்த வண்டியை கவுத்திடுது. அதையும் தாண்டி அந்த பெண் போராடி அந்த இவர் மேலே வழக்கை பதிவு பண்ணிடுது. பதிவு பண்ணி அவரை உள்ளே தள்ளிடுது. ஸோ உள்ளே தள்ளி இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துடுது. ஸோ இவ்வளோ தூரத்துக்கு அப்புறம் தான் அங்கே நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ பாஜகவானது என்ன செய்யுதுன்னா, இங்கே பார்த்துட்டிங்கன்னா அந்த எம்எல்ஏ பாதிச்சார் பார்த்தீங்களா, அந்த பாதிக்க வச்சார் பார்த்தீங்களா, அந்த பொண்ணுக்கு தான் அதிக சேதாரம். அது மட்டும் இல்லாமல் இந்த எம்எல்ஏ வெளியில் அனுப்பிச்சாங்க பார்த்தீங்களா, நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுத்து வெளியில் அனுப்பிச்சோன்னா அவங்க வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்து அவங்கள கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இதே மாதிரி தான் பிரிஜ்பூஷன் சிங் விஷயத்துலேயும் பண்ணாங்க. நம்ம ஏன் பாஜகவை தொடர்ச்சியாக திட்டுறோம்னா, நம்மளுக்கும் பாஜகவுக்கும் சொந்த தகராறோ வாய்க்கா வரப்பு தகராறோ சொத்து தகராறோ கிடையாது. பாஜகவின் கருத்தியல் அது வந்து ஏற்றுக்க முடியாத கருத்தியல். அந்த கருத்தியல் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஆட்சி செஞ்சதுன்னா அகோரமாக இருக்கும், தமிழ்நாட்டோட வளர்ச்சியே பாதிக்கப்பட்டுரும், தமிழ்நாடு இன்னும் ஒரு நூறு வருஷம் பின்னாடி போயிருங்கிற ஒரு அச்சம் மட்டும்தான் காரணமே தவிர வேற எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா பாஜக உள்ளே வரக்கூடாது. கொஞ்சம் கூட வளர்ந்தாலும் அது நம்மளுக்கு ஆபத்து. அதனால தான் நம்ம காலையில் எந்திரிச்சது நைட்டு தூங்குற வரைக்கும் பாஜகவை மட்டும் திட்டுறதுக்கு ஒரு பெரிய காரணம் பாஜகவோட கருத்தியல் மக்களுக்கு ஒரு ஆபத்தான கருத்தியல் அப்படிங்கிறது தானே தவிர வேற எந்த ஒரு நோக்கமும் உள்நோக்கமும் நம்மளுக்கு கிடையாது. நான் ஏன் இது நம்ம திரும்பி சொல்கிறோம்னா, மணிப்பூரில் பாஜக வந்துச்சு, அங்கே வந்து என்னாச்சு, எவ்வளோ கலவரங்கள். அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பாதிக்கப்பட்டு தப்பிச்சு ஓடி வரோம், எங்களை பிடிச்சி அந்த கலவரக்காரர்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்ததே அந்த மாநிலத்தோட காவல்துறை தான் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒருவேளை பாஜகவானது இங்கே வந்துச்சுன்னா என்ன பண்ணும், இதே மாதிரி கலவரம் வரும்போது கொண்டு போய் அங்கே கொடுக்கும், அவ்வளோதானே தவிர வேறு எதுவுமே இல்லை. நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா, பாஜக ஒரு பிளான் பண்ணுது, ஒரு மாநிலத்தில் நம்மளுக்கு எதிராக இருக்கவங்களை எப்படி தோக்கடிக்கிறதுன்னு. அப்போது எதிராக இருக்கவங்களை தோக்கடிக்கணும்னா சிறுபான்மையினர் வாக்கு ஒரு சேர ஒருத்தருக்கு போகுது. அப்போது என்ன பண்ணணும்னா அந்த வாக்குகளை உடச்சி விடணும். அதை மாதிரி பாஜக ஒரு மாநிலத்தில் ஒருத்தர் செயற்கையாக உருவாக்கும். அவரு கடுமையாக பாஜக எதிர்ப்பார். பாஜகவுக்கு எதிராக இருக்க வாக்குகள் ரெண்டாக பிரியும், பாஜக ஆப்வியஸாக ஜெயிச்சிரும். அதே மாதிரி விஜய் அவர்கள் இங்கே உருவாக்கி விடுறதன் மூலமாக என்ன பண்ணுதுன்னா, நம்ம எல்லா சிறுபான்மையினர் சகோதரரையும் சொல்றதுல ஒன்று ரெண்டு பேர் விஜய் வந்துட்டாரு அப்படின்ட்டு பின்னாடி ரக்க கட்டிட்டு ஓடுறாங்க, அவங்கள தான் சொல்கிறோம். ஏன்னா அவங்க வந்து விஜய் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி விஜய்க்கு ஒரு தொகுதியில் ரெண்டாயிரம் ஓட்டு போட்டாங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ஓட்டுனால பாஜக அதிமுக கூட்டணி வென்றுச்சு, ஆட்சிக்கு வந்ததுன்னு வைங்களேன், அது கூட்டணி ஆட்சியாக தான் அமையும். அந்த கூட்டணி ஆட்சியில் பாஜகவுக்கு அமைச்சர்கள் வருவாங்க. பாஜக என்ன சொல்லும், தமிழ்நாட்டில் நாங்கள் காலை ஊனிட்டோம் அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் அவங்க என்ன வேலையை செய்யணும்னு நினச்சாங்களோ அது எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்காக ஆப்வியஸாக அதிமுகவை மிரட்டி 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 செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆபத்து யாருக்குன்னா தமிழ்நாட்டு மக்களாகிய நமக்கு தான். ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப நம்ம பாஜகவை எதிர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன் பாஜகவை எதிர்க்கணுங்கிறதுக்கு நிறைய விஷயம் முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த எம்எல்ஏ ஒருத்தர் பாஜ ஒரு சிறுமியை கற்பழிச்சார், அதற்கு முன்னாடி பிரிஜ்பூஷன் சிங். அது மட்டும் இல்லாமல் காஷ்மீரில் ஆசிஃபான்னு ஒரு சிறுமியை கோயிலுக்குள்ளே வச்சு பலாத்காரம் செஞ்சு கொன்னாங்க. பட்னியெல்லாம் போட வச்சு ஒரு சிறுமியை கொன்னாங்க. அதற்கு ஆக்ஷன் எடுக்க போனால் தேசிய கொடியை தூக்கிட்டு வந்து வெக்கமே இல்லாமல் போராடின கும்பல் தான் இந்த பாஜக கும்பல். இது மட்டும் இல்லாமல் குஜராத்தில் நரோடா பாட்டியலில் மனோஜ் குக்ரானின்னு ஒருத்தன் முஸ்லீம்களை எல்லாம் ரொம்ப கொடூரமாக கொன்று வேலை செஞ்சான். அவனை கோர்ட்டு தண்டிச்சுது. ஸோ அவனுக்கு சீட்டு கொடுக்காம அவனோட பொண்ணான பாயல் குக்ரானிக்கு சீட்டு கொடுத்து வேலை செய்ய வச்சாங்க. அந்த பாயல் குக்ரானிக்கு பிரச்சாரம் பண்ணுறக்காக அந்த மனோஜ் குக்ரானி பெயிலில் வந்து எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு கிடந்தான். ஸோ இந்த மாதிரி பாஜகவோட எஸ்டிடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எஸ்டிடி ஃபுல்லாகவே படு மோசமாக தான் இருக்குது, படு கேவலமாக தான் இருக்குது, குற்ற பின்னணி கொண்டதாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பாஜகவானது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா நம்மளுக்கு அது எவ்வளோ பெரிய ஆபத்தை கொண்டு வந்து கொடுக்கும், தமிழ்நாட்டோட வளர்ச்சி எந்த அளவுக்கு கெடுக்கும், தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு கம்யூனலை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அப்படிங்கிறக்காக தான் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸை தொடர்ச்சியாக நம்ம விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கணும். ஏன்னா இப்போ முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா பிரிஜ்பூஷன் சிங், அப்போ மனோ வந்து வந்து அந்த ஒரு உத்தரப்பிரதேச எம்எல்ஏ, அப்புறம் மனோஜ் குக்ரானி, இந்த மாதிரி தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி தொடர்ச்சியான வேலையில தான் பாஜக படிப்படியாக செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த பாஜகவுக்கு ஒரு ஏஜென்ட்டாக தான் விஜய் அவர்கள் வராரு. ஏன்னா இவரை வந்து மெர்சல் படத்து அந்த டைம்லேயே ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்துனாங்க. எதற்கு ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்துகிறாங்கன்னா, கிறிஸ்துவர்கள் ஓட்டும் அப்படியே இஸ்லாமியர்கள் ஓட்டும் ஒரு எல்லாமும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பாதி விஜய் அவர்களுக்கு போச்சுன்னா அங்கே ஒரு சில சொற்ப ஓட்டு எல்லாம் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பாஜகவானது கணக்கு போடுது. அந்த கணக்குக்கு பலியாராதீங்க மக்களேங்கிறத நம்ம சொல்கிறோம். நம் நீங்கள் போடுற ஓட்டுனால விஜய் அவர்கள் முதலமைச்சராக போகிறதில்ல. விஜய்க்கு போடுறது வந்து நம்ம குப்பை தொட்டியில் கொண்டு போய் போடுறது சமம் தான், வேறு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வாக்குனால விஜய்க்கும் யூஸ் இல்லை, தமிழ்நாட்டுக்கு யூஸ் இல்லை. யாருக்கு யூஸ்னா ஒன்லி பாஜகவுக்கு தான் யூஸ். ஸோ அதனால தான் விஜய் அவர்களை இறக்கி விட்டு பாஜக வேடிக்கை பார்க்குது. ஸோ விஜய் அவர்களை நம்பி ஏமாந்தோம்னா ஏமாற்றம் மக்களாகிய நம்மளுக்கு தானே தவிர வேறு எதுக்குமே கிடையாது. இந்த ஐந்து ஆண்டில் தமிழகம் பெற்றிருக்க வளர்ச்சியை அப்படியே பாஜகவானது பின்னோக்கி கொண்டு போயிடும். மேற்கொண்டு மணிப்பூர் இங்கெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சம்பவங்களெல்லாம் படிப்படியாக அரங்கேற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்களாகிய நீங்கள் சிந்திங்க, யார் நம்மளுக்கான வளர்ச்சி இதுவரை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் யோசிங்க. விஜய் அவர்கள் இத்தனை நாள் சொல்கிறார்ல, சினிமாவின் கேரியரை விட்டுட்டு வந்தேன், பீக்கில் இருக்கிறத விட்டுட்டு வந்தேன்னு சொல்கிறாருல, எதற்காக வரணும், வந்து இங்கே என்ன செய்ய போகிறாரு, இதற்கு முன்னாடி சினிமாவில் இருந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு, எளிய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காரு, சூர்யா அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக பல உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. விஜயகாந்த் அவர்கள் கூட சினிமாவில் வந்து ஷூட்டிங் நடக்கும்போது அங்கே கொண்டு வர சாப்பாடு வந்து எல்லாத்துக்கும் சமமாக இருக்கணும், ஸோ லைட் மேனுக்கு ஒரு சாப்பாடு, ஹீரோக்கு ஒரு சாப்பாடுன்னு இருக்கக்கூடாதுன்னு சாப்பாடு விஷயத்தில் சரி செஞ்சார். அதுபோக பல விஷயத்தை விஜயகாந்த் அவர்கள் சினி ஃபீல்டுக்குள்ளே செஞ்சிருக்காரு. விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இவர் வந்து சுயநல புலின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஏழு வருஷம் பின்னாடி போய் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சர்க்கார் படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போது ஏடிஎம்கேவை சேர்ந்தவங்கள ஒரு படத்தில் தேட்டரில் போய் பேனரை கிழிக்கிறது, இவர் பேனரை உடைக்கிறதுங்கிற வேலையாக செஞ்சாங்க. இவரோட ரசிகர்கள் ஆங்காங்கே தாக்கப்பட்டாங்க. அப்போ ஒரு வார்த்தை இவர் ஒரு அறிக்கை கொடுக்கல.
அமைதி காத்தார். அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு பிகில் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதற்கு ரசிகர் ஷோ இல்லைன்னு விஜயுடன் தன் விஜயின் தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து எடப்பாடி அவர்களை வானளவு புகழ்றாரு, எடப்பாடி அவர்கள் தந்தை போல் செயல்படுறாருன்னு ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா எந்த விஷயத்துக்கு வெளியில் வராத விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாஸ்டர் ரிலீஸ் ஆக போகுது. அப்படி மாஸ்டர் ரிலீஸ் ஆக போகும்போது ஒரு இருக்கை விட்டு ஒரு இருக்கை தான் இடம் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஐம்பது பர்சன்டேஜ் சீட்டு தான். அது வேண்டாம், நூறு பர்சன்டேஜ் சீட்டு கொடுங்க அப்படின்னு எடப்பாடியை சந்திக்க போனார். எதுக்கு? தன்னுடைய படத்துக்கு நூறு பர்சன்டேஜ் சீட்டு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு. அப்போ இவ்வளோ இவர் எவ்வளோ பெரிய சுயநல புலியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அப்போது இவங்க ரசிகர்கள் தாக்கப்பட்டாங்க. அது தாக்கப்பட்டதுக்கு ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்காத நபர் கொரோனா காலத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ரிலீஸ் ஆக வேண்டிய மாஸ்டர் டுவெண்ட்டி ஒன்னில் ரிலீஸ் ஆகுது. அப்போ ரிலீஸ் ஆகக்கூடிய படத்துக்காக நூறு பர்சன்டேஜ் சீட்டு கொடுங்க, அது கோவிட் காலத்தில் யார் எப்படி உட்காந்து நாசமாக போனால் என்ன, நம்மளுக்கு கலெக்ஷன் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் தான் விஜய். இவர் எப்படி மக்களுக்கான தலைவராக இருக்க முடியும்? ஸோ இவருக்கு போடுற வாக்குகளும் நம்ம குப்பை தொட்டியில் போடுறது தான். அதுக்கு நேராக பாஜகக்கே கொண்டு போய் போட்டுடலாம். அது பாஜக வந்து ஓட்டை பிரிச்சுட்டு ஜெயிக்கணுங்கிறக்காக தான் இவரை கொண்டு வந்து வேலை செய்யுது. அதனால் மக்களாகிய நீங்கள் யோசிச்சுக்கோங்க, விஜய் போன்ற போலியான பிம்பங்களை எல்லாம் நம்புனீங்கன்னா ஆபத்து தமிழ்நாட்டுக்கு தான். ஆபத்து எந்த ரூபத்தில் வரும்னு கேட்டிங்கன்னா பாஜக சங் பரிவார கும்பல்கள் ரூபத்தில் தான் வரும்னு காணொலி வாயிலாக தெளிவாக சொல்லிக்கிறேன். மறக்காமல் இந்த காணொலியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.